Hi friends, welcome to J P K Promoters. இப்போ நம்ம பார்க்க வந்து பார்த்திங்கன்னா ஒரு அழகான இண்டிவிஜுவல் ஹவுஸ் தான். இந்த ஹவுஸ் பார்த்திங்கன்னா நம்ம குன்றத்தூர் மெட்ரோ கிராண்ட் சிட்டியில் தான் அவைலபிளாக வந்திருக்கு. ஸோ இதில் லேண்ட் ஏரியா பார்த்திங்கன்னா ஃபைவ் ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட் வரும். பில்டிங் பார்த்திங்கன்னா உங்களுக்கு தௌசண்ட் ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட் வரும். ஒரு two B H K individual house duplex model. இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா சிக்ஸ்டி லேக்ஸு, அறுபது லட்சம் நெகோஷியபிள் ப்ரைஸ் தான், பேசலாம். சிஎம்டி அப்ரூவ்டு. ரோடு வித்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு சிக்ஸ்டீன் ஃபீட் ரோட்டில் இது அவைலபிளாக இருக்குது. இதோட ஃபேஸிங் பார்த்திங்கன்னா உங்களுக்கு நார்த் அண்ட் ஈஸ்ட் வரும். உங்களுக்கு மெயின் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸ்ட்டை பார்த்த மாதிரி அமைச்சிருக்கு. ஸோ வாங்க நம்ம வீடை போய் வீட்டை பார்க்கலாம். ஒரு ஸ்கொயர் யார்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நம்ம பார்க்கிங் கேட் பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ நல்ல ஒரு ரோடு வித்து ஃபுல்லி ஒரு ரெசிடென்டல் ஏரியாவில் தான் இந்த வீடு அவைலபிளாக இருக்குது. ஸோ மெட்ரோ கிராண்ட் சிட்டி சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. உள்ளே வந்து பார்த்திங்கன்னா ஒரு அழகான லேஅவுட்டாக இருக்கும். அதில் தான் இந்த வீடு அவைலபிளாக இருக்குது. பார்க்கிங் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு ரெண்டு பைக் வர்ற மாதிரி, ஒரு டூ வீலர் வர்ற மாதிரி இந்த சின்னதாக ரெண்டு பார்க்கிங். மேலே ஃபுல்லாக உங்களுக்கு ஸ்பாட் லைட் எல்லாமே நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம். இபி பார்த்திங்கன்னா உங்களுக்கு த்ரீ பேஸ் இபி வரும். சம்பு, செப்டி டேங்கு ரெண்டுமே அவைலபிலிட்டி இருக்குது. மெயின் டோர் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஈஸ்ட்டை பார்த்து அமைச்சிருக்கோம். நல்ல ஒரு தீக்கு வீட்டில் உங்களுக்கு மெயின் டோர் வந்துடும். அதுக்கான சேஃப்டிகள்லாம் நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ உள்ளே போனீங்கன்னா நல்ல ஒரு பேஸான ஹால் கிடச்சிரும் உங்களுக்கு. நல்ல ஒரு ஸ்கொயர் டைப்பில் பேஸான ஹால் கிடச்சிரும் உங்களுக்கு. ஹாலோட சைஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு டுவெல்லுக்கு டுவெல்லுக்கு சிக்ஸ்டீன் என்ற சைஸில் உங்களுக்கு ஹால் கிடச்சிரும். ஹாலில் பார்த்தீங்கன்னா ஒரு காமன் பாத்ரூமும் பண்ணி கொடுத்துருக்கோம். ப்ளஸ் பார்த்தீங்கன்னா கிச்சனு கிச்சன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு சைஸ் கொடுத்துருக்கோம். கிச்சன் பார்த்தீங்கன்னா ஒரு எயிட்டுக்கு நைன் ஹண்ட்ரட் சைஸில் உங்களுக்கு கிச்சன் கிடச்சிரும். கிச்சனில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கபோர்டு ஒர்க் என்னென்னா நம்ம ஃபுல்லாக கபோர்டு ஒர்க் பண்ணி கொடுக்கலாம். ஸோ இங்கே வந்து கீழே ஒரு ஒரு காமன் பாத்ரூம் வந்துடும் உங்களுக்கு. ஸோ இந்தியனில் உங்களுக்கு ஒரு காமன் பாத்ரூம் வரும். மேலே போனீங்கன்னா ரெண்டு பெட்ரூம் வந்துடும் உங்களுக்கு. ஸோ நல்ல ஒரு காம்பேக்டான பட்ஜெட்டில் ஒரு வீடு பார்க்குறீங்க குன்றத்தூர் சரௌண்டிங்னா இந்த வீடு ஒரு சூப்பர் சாய்ஸு. மேலே பார்த்தீங்கன்னா இது வந்து வாஷிங் மிஷின் ப்ரொவிஷன் நம்ம இந்த இடத்துல கொடுத்துருக்கோம். ஸோ அதே பார்த்தா ரோடு வியூ பார்த்த மாதிரி நம்ம ஃபுல்லாக பெரிய விண்டோ ஒர்க் பண்ணிட்டுருக்கோம். இதை ஓப்பன் பண்ணிங்கன்னா நல்லா உங்களுக்கு ஏர் சர்க்குலேஷன் வரும். ஸோ இது வந்து வாஷிங் மிஷின் ப்ரொவிஷன் கொடுத்துருக்கோம். மேலே வந்து ஒரு நல்ல பேஸான லிவிங் ஹால் கொடுத்துருக்கோம். ரெண்டு பெட்ரூமு ரெண்டு பெட்ரூமும் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு சைஸ் கொடுத்துருக்கோம். டென்னுக்கு லெவனுன்ற இந்த பெட்ரூம் வந்துடும். ஸோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அட்டாச் பாத்ரூமோடு வந்துடும். நல்ல ஒரு அட்டாச் பாத்ரூம் வரும். அதே போல் இந்த பெட்ரூமும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டென்னுக்கு லெவன் வந்துடும். ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா அட்டாச் பாத்ரூமோடு வரும். ஒரு டபுள் பெட்ரூமு ப்ளஸ் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு பாத்ரூம் கொண்ட வீடு. ஸோ ஒரு சின்ன ஃபேமிலி சூப்பராக கம்பேக்டான வீடு வேணும்னா இந்த வீடு தாராளமாக சூஸ் பண்ணலாம். இந்த வீட்டை பார்க்க ஆசைப்பட்டால் ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம போடுற வீடெலாம் உங்களுக்கு அப்போ தான் நோட்டிஃபிகேஷன் வரும். உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். வீடு பார்க்குற குன்றத்தூர் சரௌண்டிங்கன்னா. So thank you.